இருக்கிறதை ஆபிரகாம் அறிந்து கொண்டான். அப்புறம் தெரிந்தது. அந்த கொள்கை, தேவனுடைய கொள்கைனா என்ன, தேவனுடைய பாலிசி என்ன, தேவனுடைய செயல்பாடு திட்டம்னா என்ன, தேவனுடைய கோட்பாடு என்ன என்னன்னா அவருடைய நினைவுகளிலே அது இருக்கும். ஒரு மனிதனுக்கு தேவன் செய்ய வேண்டிய ஆசீர்வாதத்தை, தேவன் செய்ய வேண்டிய நன்மைகளை அவர் தன் நினைவுகளை வைத்திருப்பார். அந்த நினைவு தான் அவருடைய பாலிசி. உன்னுடைய நினைவு என்னுடைய அல்ல அப்படின்னா நான் செய்யணுமா நீ செய்ய முடியாதுங்கிற அர்த்தம். உங்களுடைய திட்டமும் என்னோட திட்டமும் அல்ல, உங்களோட வழி என்னோட வழியும் அல்ல. அப்ப தேவன் நமக்கென்று ஒரு நினைவு வைத்திருக்கிறார், நமக்கென்று வழி வைத்திருக்கிறார். அது எப்படி அவர் ஒரு பாலிசி மூலமாக அது தன்னுடைய நம்ம பூமியில் இருக்கிற நமக்கு அதை கொண்டு சேர்க்கிறார். அந்த பாலிசி எப்படியோ அந்த பாலிசி பிரகாரம் தான் செய்வார், அந்த கோட்பாடு பிரகாரம் தான் செய்வார், அந்த கொள்கை பிரகாரம் தான் செய்வார். அந்த செயல்பாடு தான் தேவன் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு நிறைவேற்றுவார். இங்கே யாக்கோபு ஒரு பெரிய சந்ததியாக உருவாக்கப்பட வேண்டும், அது குடும்பமெல்லாம் பூமி ஆசீர்வதிக்கப்படும் சொல்லி தேவன் திட்டமிட்டிருக்கிறார். அதற்கு அவர் தன்னுடைய பாலிசியை கடைபிடிக்கிறார். என்ன பாலிசி தெரியுமா? இந்த திட்டம் நிறைவேற்ற என்ன பாலிசி தெரியுமா? நான் உன்னை கைவிடுவதில்லை என்கிற ஒரு கோட்பாடை இங்கே கடைபிடிக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரோ வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் என்று சொன்னா முதல்ல அவர் அவருக்கு காட்டுற பாலிசி என்ன தெரியுமா? அவர் செயல்படுற அந்த செயல் திட்டம் என்ன தெரியுமா? கோட்பாடு என்ன தெரியுமா? கொள்கை என்ன தெரியுமா? வாக்கு நிறைவேறதுக்கு நான் உன்னை விட்டு நான் உன்னை கைவிடுவதில்லை என்கிறதா முதல் பாலிசியா. தேவனுடைய வசனம் சோத்திரம் பாலிசி, வேதாந்தம் என்ன? தேவனுடைய பாலிசி, தேவனுடைய செயலாக்கம், தேவனுடைய கோட்பாடு, கொள்கை நிறைய வேதாந்தத்தில் இருக்கு. மனிதன் தனியாக இருப்பது நல்லதில்லை, அவன் ஏற்ற துணை உண்டாக்குறது தேவனுடைய பாலிசியா. யாரையும் அவர் தேவன் தனியாக விடுறது போதில்லை. அவர் ஒரு கோட்பாடு இருக்கு, யாரும் தனியாக விட மாட்டேங்கிறது ஒரு கோட்பாடு, இது ஒரு பாலிசியா. ஆபிரகாம் தேவன் இந்த நினைவுகளை அந்த பாலிசியை அறிந்து கொண்டார். என்ன பாலிசி? நீதிமானவர் அழிப்பதில்லை என்று சொல்லி கண்டு கொண்டார். ஒரு மனுஷன் எனக்காக பூமியில் எதை செஞ்சாலும் அவன் இம்மையில் ஆசைப்படும், மறுமையில் ஆசைப்படான், அவன் நான் கடன்பட மாட்டேன், அவன் எனக்காக செய்து திருப்பி அவனுக்கு கொடுப்பேங்கிறது தேவனோட பாலிசியா. கர்த்தர் சோத்திரம். எல்லா காரியத்தையும் தேவன் உங்களுக்கு விசுவாசம் உண்டாகத்தக்க ஏதுவாக நடத்தி தருவதும், விசுவாசம் உண்டாக ஏதுவாக செய்வதும் அவரோட பாலிசியா. 2-3 பேர் எங்க இருக்கிறீங்களோ அங்கே நான் வருவேன், ஒரு மட்டும் ஜெபிக்கிறீங்களோ அப்ப நாங்கள் வருவேன் என்று இயேசு தன்னோட பாலிசியை வெளிப்படுத்துகிறார். இரத்த சிந்தும் இல்லாமல் பாவமன்னிப்பில்லை என்கிற காரியத்தை நிமித்தமாய் நம்ம பாவம் மன்னிக்கப்பட வேண்டும், அதற்காக இரத்த சிந்த வேண்டும். காலை வெள்ளாட்டுற ரத்தமான மனுஷன் பாவத்தை கொஞ்சம் கொஞ்சோண்டு நீக்கம் அறிந்து கொண்டு முழுமையாக பாவத்தை விடுதலான்னு சொல்லி கர்த்தராகிய இயேசு இந்த உலகத்தில் வந்து ரத்தம் சிந்தினார். அந்த ரத்த சிந்தம் இல்லாமல் அந்த அந்த ரத்தம் சிந்த நிமித்தமாய் ரத்த சிந்தம் இல்லாமல் பாவம் மன்னிப்பில்லை கோட்பாடை கற்று நிறைவேற்றி இயேசு மூலமாய், இயேசு ரத்தம் மூலமாய் தேவன் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் பாவம் மன்னிப்பை கொடுத்து கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. இப்படி